கோவை கிழக்கு புறவழிச்சாலை திட்டத்தை கைவிடக்கோரி விவசாயிகள் உண்ணாநிலை போராட்டத்தில் ஈடுபட்டனர். கோவை பகுதியில் சுமார் ஆயிரத்து இருநூறு ஏக்கர் விளைநிலங்களை கையகப்படுத்தி கோவை கிழக்கு புறவழிச்சாலை அமைக்க தமிழக அரசு முடிவு செய்துள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ள விவசாயிகள் திட்டத்தை கைவிட வலியுறுத்தி அன்னூர் கிட்டாம்பாளையம் பகுதியில் உண்ணாநிலை போராட்டம் நடத்தினர். விளைநிலங்களை அழிப்பதற்கு பதிலாக மாற்றுப்பாதையில் திட்டத்தை செயல்படுத்த வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினர்.
விவசாயிகளுடைய பல கோடி ரூபாய் மதிப்புமிக்க ஆயிரத்தி இருநூறு ஏக்கர் நிலத்தை அபகரித்து இந்த கோவை கிழக்கு புறவழிச்சாலை தள்ள திட்டமிட்டிருக்கிறார்கள். விவசாய நிலங்களை அபகரித்து விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை பறித்து இந்த கோவை கிழக்கு புறவழிச்சாலை திட்டத்தை செயல்படுத்துவது என்பது விவசாயிகளுடைய வாழ்வுரிமையை, நில உரிமையை மிக கடுமையாக பாதிக்கக்கூடியது. எனவே இந்த கோவை கிழக்கு புறவழிச்சாலை திட்டத்தை செயல்படுத்துவதை நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம்.
இதனிடையே திருப்பூர் மாவட்டம் ஆத்துக்கால் புதூர் நடுவாய்க்காலில் செய்யப்பட்டுள்ள ஆக்கிரமிப்புகளை அகற்றி நேர்வழி தடத்தை மீட்டுத்தர வலியுறுத்தி தாராபுரம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் மனு அளித்தனர்.
இடுபொருட்களையும் விளைபொருட்களையும் கொண்டு செல்வதற்கு முதலில் வண்டி வாகனத்தின் மூலம்தான் கொண்டு சென்று வந்தோம். அந்த அளவுக்கு வாய்க்கால் பாதை இருந்தது. தற்பொழுது அங்குள்ள சிறு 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 விவசாயிகள் அந்த நடைபாதையை ஆக்கிரமிப்பு செய்துள்ளதால் நாங்கள் தலை சுமையாகத்தான் எங்களுடைய பொருட்களை கொண்டு செல்லவோ வெளியே கொண்டு வர செல்ல வேண்டிய சூழ்நிலை உள்ளது. நாங்கள் ஏற்கனவே பயன்படுத்தி வந்த அந்த பாதையை மீட்டு தந்து எங்களுடைய விவசாய பூமிகளில் நாங்கள் விவசாயம் செய்வதற்கு மிகவும் வசதியாக வசதியை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.